தமிழருவியின் இன்றைய பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினெட்டாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் இடம்பெறுபவை தாயக செய்திகள். திருகோணமலை துறைமுக காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கடற்கரை பகுதியிலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் காவல்துறையின் ஊடக பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அமைதியின்மையை காட்டும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அத்துடன் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சில தவறான செய்திகளும் உருவாக்கப்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பான சரியான நிலைமையை வெளிப்படுத்துவதற்காகவே அறிக்கையை வெளியிடுவதாக காவல்துறையின் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராய விகாரையின் தேரர்கள் மற்றும் அதன் நம்பிக்கையாளர்கள் திருகோணமலை நகரின் கடற்கரை பாதுகாப்பு வலயத்துக்குள் அத்துமீறி குடிலொன்றை அமைத்து புத்தர் சிலை ஒன்றை வைக்க முயற்சிப்பதாக முறைப்பாடு ஒன்று கிடைத்தது. கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளே திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்திற்கு இந்த முறைப்பாட்டை செய்தன. அதற்கு அமைய காவல்துறை அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று குறித்த அத்துமீறிய நிர்மாண வேலையை நிறுத்துமாறு அறிவுறுத்திய போதிலும் கட்டுமான பணிகள் நிறுத்தப்படாமல் தொடர்ந்தும் நடைபெற்றதாக காவல்துறையின் தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடத்திற்கு அருகே உள்ள பகுதியில் இதற்கு முன்னரும் அத்துமீறிய நிர்மாணம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அகற்றுமாறு கோட்டை வீதி திருகோணமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராய விகாரையின் விகாரபதிக்கு சுற்றாடல் அமைச்சு கடந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி எழுத்து மூலம் அறிவித்தது. இதற்கு மத்தியிலேயே பிரச்சினைக்குரிய நிர்மாணமும் புத்தர் சிலை பிரதிஷ்டையும் இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இனங்களுக்கிடையே பிளவுகளை உருவாக்க வழிவகுக்கலாம் என இலங்கை காவல்துறையினால் அவதானிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசம் அனைத்து இனத்தவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பகுதி என்பதால் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி யாரேனும் புத்தர் சிலைக்கு சேதம் விளைவித்தால் அது பிரதேசத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதில் பாரிய பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம் என காவல்துறையினர் கருதியதாகவும் காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சம்பவத்தில் புத்தர் சிலையை பாதுகாக்க அந்த குறித்த இடத்திலிருந்து அகற்றி திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்திற்கு எடுத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் அத்துமீறிய கட்டுமானத்தை நிறுத்த சென்ற போது அந்த இடத்திலேயே கூடியிருந்தவர்கள் அமைதியின்மையை ஏற்படுத்தினர். இதன் போது அதனை காவல்துறையினர் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக காவல்துறை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் எந்த சந்தர்ப்பத்திலும் தேரர்கள் மீதோ அல்லது பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் காவல்துறையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் உள்ளூர் பெரிய வெங்காய விவசாயிகளுக்கு நியாயமான முறையில் பயனளிக்கும் வகையில் ஒரு நிலையான விலையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து முறையான திட்டத்தை உருவாக்குவதற்கான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தின் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தா மற்றும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. நெற்பயிர் செய்கையாளர்களுக்கு இருப்பது போன்ற ஒரு முறையான திட்டம் பெரிய வெங்காயத்திற்கும் அறிமுகப்படுத்துவது இதுவே முதல் முறை என அமைச்சர் கே டி லால்காந்தா சுட்டிக்காட்டினார். மேலும் சிறிய நிலங்களில் பயிரிடப்படும் விவசாயிகளின் நலன்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் துல்லியமான தரவுகளின் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் விவசாயிகளின் சவால்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும், நுகர்வோருக்கு மலிவு விலையில் வெங்காயம் கிடைப்பது உறுதி செய்யப்படும், விலை ஏற்ற இறக்கங்களே பிரதான சவாலாக உள்ளதாக விவசாயிகள் கோரிக்கை விடும் நிலையில் இந்த ஆண்டில் பதினேழு வீதமாக உள்ள உற்பத்தியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இருபத்தி ஏழாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவசர காலங்களில் உடனடி தலையீடுகளை மேற்கொள்வதற்காக அனைத்து விவசாயிகளும் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டும் எனவும் அமைச்சர் கே டி லால்காந்த கோரியுள்ளார். உங்களை நம்பி, நீங்கள் சொன்னதையெல்லாம் நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு நீங்கள் முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கிறீர்கள். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசை கடுமையாக சாடி நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம். நீதி அமைச்சு மீதான விவாதத்தின் போது திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக பௌத்த வணக்க ஸ்தலம் அமைக்கப்பட்டு வருகின்றமைக்கும் அங்கு அடாத்தாக புத்தர் சிலை நிறுவப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உரையாற்றும் போதே கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் கூறுகையில், திருகோணமலையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்தர் சிலையை அகற்றிய போதும் சாதாரண சிங்கள மக்கள் அதை எதிர்க்கவில்லை. ஏனெனில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் நீக்குவதாக நீங்கள் சொன்னதை நம்பி அவர்கள் உங்களுக்காகவே வாக்களித்திருந்தார்கள். இங்கிருக்கும் திருகோணமலைக்கான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரையும் அவர்கள் தெரிவு செய்திருந்தார்கள். நீங்கள் இரவு எடுத்த நடவடிக்கையை எதிர்த்ததெல்லாம் சிங்கள காடியர்கள் மட்டுமே. அதை கண்டு நீங்கள் உண்மையில் பின்வாங்கி இருக்க கூடாது. அந்த இனவாத மதவாத காடைத்தனத்தை கண்டு பின்வாங்கி இருந்திருக்க கூடாது. உண்மையில் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டுமெனில் மக்களிடம் சென்று எது சரி எது பிழை என்பதை, எப்படியான அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நேர்மையுடன் சொல்லியிருந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் இப்போது செய்ததெல்லாம் என்னத்தை நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கும் உங்களுக்கு வாக்களித்த சிங்களவர்கள் அல்லாத வாக்காளர்களுக்கும் முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கிறீர்கள் என்று தெரிவித்தார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். சர்ச்சைக்குரிய திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிய நிலையில் அதற்கு சபாநாயகர் அனுமதி அளிக்காதமையினால் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. குறித்த புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவிப்பதற்காக தனக்கு சபாநாயகர் அனுமதி வழங்கவில்லை என அதற்கு எதிராக தயாசிரி எம்பி கடும் கோஷங்களை எழுப்பிய நிலையிலேயே சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. நாடாளுமன்றம் நேற்று காலை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடிய போது சபாநாயகர் அறிவிப்பு, மனுக்கள் சமர்ப்பிப்பு மற்றும் வாய்மூல விடைகளுக்கான கேள்வி நேரத்தின் பின்னர் பிரதான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்க எழுந்த வேளை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி அமைச்சரிடம் சில விடயங்களை முன்வைத்து அரசு அமைப்பின் ஒன்பதாவது சரத்திற்கு அமைய இலங்கை பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவதுடனும் அதன் பத்து மற்றும் பதினான்காம் பிரிவுகளுக்கு அமைய மதங்களுக்குரிய உரிமைகளை பாதுகாப்பது அரசின் பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் திருகோணமலை சம்பவம் தொடர்பில் அமைச்சரிடம் சில விடயங்களை கேட்கின்றேன் என்றார். தொடர்ந்தும் உரையாற்றுவதற்கு தயாசிரி எம்பி அனுமதி கோரிய நிலையில் அதற்கு சபாநாயகர் அனுமதி வழங்கவில்லை. ஆனால் சபாநாயகர் அதற்கு அனுமதி வழங்காமல் பிரதான சபை நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து சென்றார். இதேவேளை தயாசிரி எம்பி ஆவேசமாக சபாநாயகரை நோக்கி கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார். இதனால் சில நிமிடங்கள் சபையில் அமைதியின்மை நிலவியது.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தேசிய மக்கள் சக்தி அரசும் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கே கோழைத்தனமாக அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி கேவலமாக காண்கின்றது. அருண் ஹேமச்சந்திரா உடனடியாக பதவி விலக வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: நேற்றிரவு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கட்டளைப்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்தர் சிலை போலீசாரினால் அகற்றப்பட்டது. அரசு இனவாத எண்ணம் இல்லாமல் சரியாக நடந்து கொள்கிறது என்று சிலர் நினைத்தார்கள். ஆனால் அப்படியல்ல என்பதனை சில மணி நேரத்துக்குள்ளேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டது என்றும் அது மீள நிறுவப்படும் என்றும் வெட்கமில்லாமல் அறிவித்த போதே சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்ற வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசு முன்னைய அரசுகளைப் போலவே ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிறுவியுள்ளது. திருகோணமலை மாவட்ட உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திர உட்பட இந்த கட்சியைச் சேர்ந்த அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஜப்பானில் பதிமூன்று மாதங்களாக உறங்கிக் கொண்டிருந்த எரிமலை வெடித்து சிதறியதால் அங்கு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எரிமலை அதிகம் காணப்படும் ஜப்பானில் எப்போது எரிமலை விழி நெருப்பு பிளம்புகளை உமிழத் தொடங்கும் என்று தெரியாது. இந்த நிலையில் பதிமூன்று மாதங்களாக அமைதியாக இருந்த சகுராஜிமா என்ற எரிமலை இப்போது நெருப்பை உமிழத் தொடங்கியிருக்கிறது. இந்த எரிமலை ககோசிமா நகரத்தின் அருகே உள்ளது. அடுத்தடுத்து இரண்டு முறை நெருப்பு பிளம்புகள் உமிழ்ந்ததால் வானில் கிட்டத்தட்ட நான்கு தசம் நான்கு கிலோமீட்டர் தூரம் புகை மண்டலமாகவும் புழுதியாகவும் காட்சியளித்தது. இது அந்த நாட்டின் விமான சேவையை முற்றிலும் பாதித்துள்ளது. வான்வழி பாதையில் புகை சாம்பல்கள் நிரம்பி காணப்படுவதால் ககோசிமா விமான நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய முப்பதற்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு நகரங்களுக்கு செல்ல வேண்டிய விமானங்களின் வருகை புறப்பாடுகளும் தாமதமாகி இருக்கின்றன. சகுராஜிமா எரிமலை ஜப்பானின் பிரபலமான எரிமலையாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நெருப்பு பிளம்புகளை உமிழ்ந்த போது வானில் ஐந்து தசம் ஐந்து கிலோமீட்டர் புகை மண்டலமாகவும் தூசுக்கள் நிரம்பி காணப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் பல நகரங்களில் நகர மண்டபங்களில் பாலஸ்தீனிய கொடிகள் ஏற்றப்பட்டன. இந்த நிலையில் இஸ்ரேல் ஆதரவு குழுவான தப்சிக் அமைப்பு நகரத்தின் கொடி ஏற்றுவதை தடை செய்யுமாறு நீதிமன்றம் சென்றுள்ளது. சமூக ஊடகங்களில் இந்த விடயம் யூத சமூகத்திற்கு எதிரான வன்முறையினையே தூண்டலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தடுக்கும் நோக்கில் பொறுப்பான குழுவின் செயல்பாட்டிற்கு தாம் ஆதரவு வழங்குவதாக தப்சிக் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றத்தில் பிரசன்னமாவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து இஸ்ரேலிய சுதந்திர தினத்திற்கான இஸ்ரேலிய கொடி உட்பட நகர மண்டபங்களில் பல கொடிகள் ஏற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.